கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு கிடைச்ச வேலை, சுற்றுச்சூழல்லாம் எனக்கு பிடிக்கல. எப்போ பிடிக்கல? போகும்போதா போன பிறகா? போன பிறகு பிடிக்கலன்னா என்ன ஆச்சு? அதான் பிடிச்சி தான் உள்ளே போயிட்ட. பிடிக்காத இடத்துக்கு போக முடியும்? போன பிறகு தான் தெரிஞ்சது எனக்கு பிடிக்கலன்னு. அப்படி இல்லைன்னா வந்துரு. எப்படி போனேன் அப்படியே என்ன ஆயிட்டே வந்துரு. எப்படியும் ஒரு வாசல் இருக்குதான்னு செய்யும். ஒரு வீட்டுக்குள்ளே போனோம், கலேஜ் ஆகுது, நல்லா இல்லை, என்ன பண்ணுவான்? வந்துரு. இது என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? பாவம் இல்லை. நான் நம்ம அக்கா இது மாதிரி அடிக்கடி கேட்பாங்கன்னு ஒரே வரி சொல்லிட்டேன், கிட்டாதாயின் வெட்டனை. ஒன்று பிடிக்கலன்னா அதுவும் பிரச்சனை. ஏன் பிரச்சனையா? ஏன் பிடிக்கல, எதுக்கு பிடிக்கல நான் கேட்க மாட்டேன். ஏன் எதை வேணா உனக்கு பிடிக்கிறதுக்கும் எதை வேணா உனக்கு பிடிக்காம போகிறதுக்கும் ரைட்ஸ் யாருக்கு? உனக்கு தான். உனக்கு முழு உரிமை இருக்குது. உனக்கு என்ன இருக்குது? முழு உரிமை இருக்குது. சைவம் சாப்பிடுறது முழு உரிமை இருக்கவே செய்யுது. திருவண்ணாமலையில் யாரோ ஒருத்தர் சாக்கடை சாப்பிட்டுக்கிறாராம். ஆமாம், அது ஒரு சாக்கடை சாமியார் அவர். அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாங்கிறாங்க. இன்னும் சில பேர்லாங்கிறாங்க, அந்த கொடிய விஷயத்தை சாப்பிட்றவங்களாங்கிறாங்க. மலத்தை சாப்பிட்றவன், பணத்தை சாப்பிட்றவன், இப்படிலாம் வாழ்ந்துனுங்கிறான் இந்த உலகத்தில். யாரும் என்ன பண்ண செய்ய முடியாது. அவனுக்கு பிடிக்குதுன்னு போது நம்ம என்ன செய்ய முடியும்? யார் இஷ்டம்? ஆ, உள்ள கற்பனை பண்ணாதேன்னு சொல்ல முடியும்? என்ன கூட வீடியோ பார்த்துனே புரியல, டக்குன்னு விட்டுனா பண்ண விட்டு அவதான் உத்தமமானது. என்ன முடிஞ்ச அளவு ரெண்டு வார்த்தை தீட்டிட்டு என்ன பண்ணிட்டேன் போயிடு. ஏதோ உன்னால் முடிஞ்சதுன்னா செய்யுது. ஒரு கமெண்ட் என்ன பண்ண முடியும்? நிறுத்துறா புறம்போக்குன்ட்டு கூட என்ன பண்ணலாம். ஆனால் நான் நிறுத்த மாட்டேன், நீ தான் என்ன பண்ணினா விட்டு போயிடணும். நீ உட்காந்து புலம்பினக்கூடாது. நிறுத்து நிறுத்துன்னு புலம்பி தான் எனக்கு கேட்கவே கேட்காது. அதனால் பிடிக்கலன்னா என்ன பண்ணுங்க? விட்டுடலாம். அதெல்லாம் பிரச்சனையா? இதெல்லாம் என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? பாவம் இல்லை. உனக்கு பிடிக்கலன்னா என்ன பண்ணாத, செய்யாத. உனக்கு பிடிக்குதுன்னா செய்யாமே இருக்காது. யார் இஷ்டம்? இப்போ நீ செய்யறது அடுத்தவங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்றது தான் கேள்வி. இப்போ எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு ஒரு இடத்த பண்ணேங்கிறேன்னு வச்சுக்கோ, யாருக்குமே என்ன பிடிக்கலன்னா ஆவான்? இப்போ செய்கிற குழம்பு காப்பி சோறு எதுவுமே என் பொண்டாட்டி சேர்த்து எதுவுமே எனக்கு பிடிக்கலன்னா என் நிலமை என்ன? எனக்கு பிடிக்கல, எனக்கு வர சுதந்திரம் இருக்குது. வீடியோ பார்த்தேன் நான், ஐயா வீடியோ பார்த்தேன், பிடிக்கலாம் போடான்ட்டு என்ன பண்ண முடியும்? பட்டினி சாக வேண்டியது தான். அது பார்த்து என்ன பண்ணுது?
பிடிக்குது பிடிக்கலன்றது எல்லாருக்கும் எல்லாத்தையும் பிடிச்சா செஞ்சுங்கிறாங்க, நாங்கள்லாம் பிடிச்சா வாழ்ந்துங்கிறோம். ஒரு அம்மா கேட்டாங்க, அவங்க பொண்டாட்டி வந்து புள்ள வந்து வீட்டுக்கு வந்துடுவா, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை தகராறு ஆயிடுச்சுன்ட்டு. அந்த ஆள் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் வேலைக்காரி கேட்டு தான் செய்வான். அப்படின்னால்னா ஓகே, அப்படின்னா வானா. யார் வேலைக்காரி? அவங்க கண்டுபிடிச்சிருவான் அந்த பொண்ணு வந்துட்டு அவங்க அந்த வேலைக்காரி குடும்பத்தை ஆட்டி கழுகுறான்னு. இது ஆமாம்மா, எங்கள் இந்த குடும்பத்தில் என்ன தான் எந்த முடிவும் யார் தான் எடுக்குது. ஆனால் நான் என்ன பண்ணுவேன், அப்போ தான் என் பொசிஷன் என்ன பண்ண முடியாது, விட்டு கொடுக்க முடியாது. அப்படி ஒரு படம் வந்தது, கே பாலச்சந்தர் படம் நான் நினைக்கிறேன், மன்மதலி இல்லையா ஏதோ ஒரு படம். அவங்க வீட்டில் ஒருத்தர் கணிச்சு கணிச்சி செஞ்சுன்னு இருப்பாங்க. இந்த மாதிரி சினிமா காட்சிங்கள்லாம் இருக்குது. அது மாதிரி அதில் ரொம்ப உஷாராக இருங்க. நீங்கள் பாட்டு பிடிக்கல பிடிக்கலன்னு எங்கன்னா போயிருந்தா என்ன ஆயிருக்கும் உங்கள் நிலமை? அப்போ உங்களை பிடிக்காமே போயிடும். அது மாதிரி உஷாரா பிடிக்கலன்னா கூட சில இடத்துல எல்லாம் பிடிச்சா செஞ்சுங்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. பார்த்து பிடிக்கிறது பிடிக்காது பார்த்து வச்சுங்கப்பா, நான் சொல்லிட்டேன்ட்டு என்ன பண்ணாதீங்க. ஆளாளுக்கு ஓடி போய் பிடிக்கல டைவர்ஸ் பண்ணினா என்ன ஆகும்? அது மாதிரி உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணா நீ என்ன பார்த்துங்க, கவனமாக இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.